ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திலகா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தீபாவளி ஷாப்பிங் வந்துட்டோம். அதை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஆ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, தீபாவளி ஷாப்பிங் தான் வந்திருந்தோம் அப்படின்னு. அது யாருக்கவசரம் வந்திருந்தோன்னா, எங்கள் அக்காக்கவசரம் வந்திருந்தோம். அவங்க வந்து தீபாவளி சமயத்தில் பொருள் எடுத்தால் கொஞ்சம் ஆஃபர் இருக்கும், அந்த மாதிரி டைமில் எடுக்கலாம்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அதனால் வசந்தன் கோ போயிருந்தோம். அதில் வந்து வாஷிங் மிஷின் எடுத்திருந்தாங்க, ஆர்ஓ எடுத்திருந்தாங்க, மூணாவதாக வந்து ஹீட்டர் எடுத்திருந்தாங்க. மூணு பொருள் எடுத்திருந்தாங்க. மூணு பொருளுமே நல்லா இருந்துச்சு. அந்த பிராண்டு சூப்பராக இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பொருள் எடுத்தாலும் பிராண்டடாக பார்த்து எடுக்கணும். அது வந்து நீண்ட நாள் நம்மளுக்கு நீடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்து எடுப்போம். அதனால் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து கூட பார்த்து எடுத்திருந்தோம். அது வந்து நல்லா இருந்துச்சு, பொருள் நல்லா இருந்துச்சு. எங்கே எடுத்திருந்தோம்னா வசந்தன் கோல தான் எடுத்திருந்தோம். யாராச்சும் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்களா?
பாக்ஸ் எது தேவி எனக்கு கிஃப்ட்டு? அக்கா அக்கா, இந்த இந்த செட்டுக்கா.
ஏங்க இது வந்து ஸ்டீல்.
ம்.
அதான் சத்தம் கேட்குதா? கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது, நல்லா இருக்குல்ல?
ம். நல்ல குவாலிட்டியா தான் இருக்கும்.
ஆ குவாலிட்டி பேஸ் பண்ணி தான் இருக்குது. நம்ம வந்து கம்மி பட்ஜெட்டில் எடுத்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம பட்ஜெட் மட்டும் பார்த்து எடுக்கக்கூடாது, குவாலிட்டி பேஸ் பண்ணி எடுத்தால் மட்டும் தான் பொருள் தரமாக இருக்கும் இல்லையா? அதனால்
ம்.
ஒவ்வொன்றும் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குல்ல.
நல்லா அழகா இருக்குதே.
இதுக்கும் இதுக்கும் பாருங்களேன் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
இது ஒரு இது, இது ஒரு இது.
ஜக்கு.
ஆ நம்மளுக்கு இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா தினைக்கும் சப்பாத்தி நைட்டு போடணும் இல்லையா, அதுக்கோசரம் இதை எடுத்துட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி எடுத்துடலாமா?
ம்.
வேர்ல்பூல் இருக்கு,
ம்.
லைலாண்ட் இருக்கு, சாம்சங் இருக்கு.
சாம்சங்கா?
ம்
அதுவும் நல்ல கம்பெனி தான்.
ஏன்னா இஎம்ஐ போட்டுக்கலாமா?
ம். இஎம்ஐயும் போட்டுக்கலாம்.
ம் இஎம்ஐ போட்டால் எவ்வளோன்னா thousand nine hundred ninety nine rupees, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்.
மாதமா?
அதுலேருந்து ஸ்டார்டிங்
ம்.
இஎம்ஐ தான். பாருங்களேன், பிராண்ட் வந்து வேர்ல்பூலு, மாடல் வந்து த்ரீ ஹண்ட்ரட் எயிட், முந்நூற்றி எட்டு லிட்டர்ஸ். இஎம்ஐ வந்து thousand nine hun nine hundred ninety nine rupees, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஸ்டார்டிங்.
வீட்டில் இருக்கிறது வந்து சேம் இதே சைஸ் தாங்க வச்சுருக்கோம். ஆனால் கலர் மட்டும் ப்ளூ கலர் நல்லா இருக்கும். சேம் த்ரீ தான். பவர் சேவிங்ஸ் கார்டு அப்படின்னு வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ ஸ்டார் நம்மளுக்கு.
இது கரண்ட் பில் அதிகமாக இருக்குமா எப்படி?
ஆ இல்லை, கரண்ட் பில்லு அதிகம் வரவே இல்லை நிஜமாவே.
ம்.
அண்ணன்ட்ட இருக்கு.
சேவிங்ஸ் ஆகுது, அந்த அளவுக்கு கரண்ட் பில்லு சேவிங்ஸ் ஆகுது.
ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் தான் இல்லை இது எப்படி என்னங்கிறது தெரியும். நீங்கள் ஒரு டைம் தான் எடுத்துகிட்டு இப்போ எடுக்க போறீங்க அப்படின்னா டேரெக்டாக நான் சொல்லிடுறேன்.
அதுவும் நம்ம பசங்களும் சும்மா டோர் திறந்துட்டு திறந்துட்டு க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி பண்ணுறதுக்கு அதுக்கும் நான் எங்க சும்மா பண்ணிகிட்டே இருக்காங்களே கரண்ட் பில் அதிகமாக வருமோ அப்படின்னு நினச்சேன்.
மூணு பிராண்ட் நாலு பிராண்ட் பாருங்க. ஆனால் பார்த்துட்டு இது இருக்கிறது இது இருக்கா, ஏன்னா ஒரு டைம் எடுத்துட்டு போயிட்டு எனக்கு ஹீட்டர் ஹீட் ஆகல, ஹீட்டு ஹீட்ரு காயில் அதிகமாக போகல, ஏசி
வரல, நிஜமாவே கரண்ட் பில்லு அதிகம் வரவே இல்லை. வாரண்டி நல்லா கொடுத்துருக்காங்களே. இது வந்து டென் இயர்ஸ் வாரண்டி,
வாரண்டி இருக்கு.
தகவல் பார்க்கணும்.
ம்.
பத்து வருஷம்
மெயின் வாரண்டி தான்.
ம்.
பத்து வருஷம் வாரண்டி இருக்குது இதுக்கு.
வாரண்டி எதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அவங்க சொல்லுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுவும் ஓகே தான்.
நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கு. நீங்களும் வந்து எடுங்க, வசந்தன் கோ சூப்பராக இருக்கு.
இது எப்பயுமே வந்துட்டு கிராம்டன் பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கும். கம்பெனி ஓகே தான், நல்லா பெட்டராக இருக்கும். கிராம்டனை பொறுத்த வரைக்கும் ஃபேனு இது இது மட்டும் நமக்கு ஏமா கொண்டு வராங்க.
வீட்டில் இருக்கிறது என்னதான் நான் மட்டும்
இல்ல இல்ல, நான் மட்டும் இப்ப எடுக்கிற மாதிரி எடுத்திருந்தேன்னா வச்சுக்கோ,
நீங்கள் ஹாவல்ஸ் ஹீட்ரு வாட்டர் ஹீட்ரு
டபுள் டோர் டபுள் பொருட்கள் வைக்கலாம்.
கண்டிப்பா டபுள் டோர் தான்.
அதிகமாக ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
எலமனுக்கு மூணு வருஷம் மற்ற கம்பெனி வாரண்டி கொடுத்தாங்க.
ம் ஸ்டோரேஜ் அதிகமாக வைக்கலாம் இல்லைங்களா?
இங்கே எலமனுக்கு நாலு வருஷம் வாரண்டி கொடுக்குது. அதேமாரி இப்போ வீட்டுக்கு காயில் பொறுத்தவரை நமக்கு மற்ற company compare பண்ணும்போது ஃப்ரீயாகவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நமக்கு ஆர்கோவே சர்வீஸ் சென்டர் இருக்குது.
Smart things home ware, smart forwards, convertible five in one, twin cooling plus,
நீங்கள் இங்கே தான் நம்ம சேலத்துல இதுதான் நம்ம ஆர்கோவே சர்வீஸ் ஹேவல்ஸு எல்லாமே ஆர்கோ
smart things A I energy mode. இந்த அளவுக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குதுல்ல. இதுவும் E M I starting
வீட்டுக்கே வருவாங்க. இதெல்லாம் நீங்கள் கான்ட்ராக்ட் நம்ம தான் service பண்ணுவோம்.
two double nine zero, three தௌசண்ட்க்கு டென் ருபீஸ் கம்மி, பத்து ரூபா.
இதுக்கெல்லாம் நமக்கு வீட்டுக்கே ஆள் வருவாங்க. ஹேவல்ஸ் எல்லாம் இது பதினஞ்சு லிட்டர் மோன்சோன்ற மாடல் வரும்.
இதுக்கு வந்து டூ ஸ்டார்.
ம்.
வீட்டில் இருக்கிறது வந்து எல்ஜி தான் எடுத்தோம் போன வருஷம்ல,
இந்த அந்த இருக்கு,
ம்.
போன வருஷம் ம்
போன வருஷம்.
இது மேலே கீழே
போன வருஷம் எடுத்தோம். ஆடி மாதம் தான் எடுத்தோம். ஆடி ஆடி தான், ஆடி தான்.
கீழே இந்த மாடல்
ஆஃபரில் எடுக்கலான்னு பார்த்தோம். ஆஃபருக்கு முன்னாடியே கொஞ்சம் எடுத்துட்டோம். சேம் அதே. ம்
சர்வீஸ் அதே மாதிரி இல்லை, நமக்கு எல்லாமே ப்ராடக்ட்டும் நம்ம எல்ஜிலேருந்து கிரைண்டர் சர்வீஸ். அதனால தான் நமக்கு ஆர்கோ சொல்லுவோம். இதுதான்
எனக்கு ப்ளூ ரொம்ப பிடிக்கும். நான் எடுத்தது சேம் இதே ஃப்ரிட்ஜ் தான், எல்ஜி தான், த்ரீ ஸ்டார் கொடுத்தது தான். நல்லா இருக்கும். ம் இதுதான் நம்ம வீட்டில்
கொடுக்குற நம்ம கொடுத்துருவோம். நாளைக்கு கூட வந்து நல்லா இருக்கும் ப்ராடக்ட் பொறுத்த வரையும் எலக்ட்ரானிக்ஸ் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் கொடுத்த பொருள் பரவாயில்ல, நல்லா உழைக்குது, நல்லா இருக்குது, நான் நினச்ச மாதிரியே நல்லா இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவோம்.
நம்ம வீட்டில் இருக்கிறது சேம் இதே ஃப்ரிட்ஜ் தான், இதே மாடல் தான். டோட்டல் துளி கூட சேஞ்ச் இல்லை, சேம் இதே தான்.
கொடுத்துட்டு என்ன தம்பி நான் யாரும் சொல்லியிருக்கேன் ஆப்ஷன்
சூப்பராக இருக்கும். கரண்ட் பில் வரவே இல்லை, சேவிங்ஸ் தான்.
அங்க எங்க எங்க சைடுலாம்
எப்படியோ கம்ப்ளைண்ட்
எல்ஜி பிராண்ட் நல்லா இருக்கும்.
பி கிரவுண்ட் பி கிரவுண்ட் நல்லா இருக்கும். பி கார்டும் ஹாவல்ஸ் எல்லாமே ஒரு ஈவனாக இருக்கும், ஒரு ஈவனான
இதுவும் இஎம்ஐ தான். ட்ரிபிள் நைன்லேருந்து ஸ்டார்ட். ட்ரிபிள் நைனா ஒன் ட்ரிபிள் நைன் தான்.
சர்வீஸ் பண்ண கிட்டத்தட்ட நமக்கு நூறு வருஷமாக வந்துட்டு. ஸ்டோரேஜ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம பெட்டராகவே இருக்கும். இதில் நமக்கு எனாமல் கோட்டிங்கும் வரும், அதே மாதிரி கிளாஸ் லைன் கோட்டிங் வரும். எனாமல் கோட்டிங் வரும்போது நமக்கு குயிக்காகவும் கூலிங் எடு சாரி குயிக்காக வந்து ஹீட் பண்ணி கொடுக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேங்க்கு பொறுத்தவரை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்கு வாரண்டியுமே அதிகமாக கொடுத்துருவாங்க. இதில் இது பாருங்க, இதில் மூணாயிரம் கிலோ வாட்ஸ் இருக்கு இல்லைங்களா? கிலோ வாட்ஸ் அதிகம், மற்ற இதெல்லாம் நமக்கு கம்மி தான் கிலோ வாட்ஸ். அதனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் கிலோ வாட்ஸுங்கும்போது மற்ற ஹீட்டை கம்பேரிங் பண்ணோம்னா நமக்கு குயிக்காகவே வந்துடும் ஹீட். ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
மிக்சி கிரைண்டர் மட்டுமா?
மிக்சி கிரைண்டர் ரெண்டுமே ப்ளஸ் அந்த கிஃப்டோட சாப்பர் இருக்குது தெரியுங்களா?
பேசுறத எடு. எங்களுக்கும் பார்க்க மாட்டேங்குது.
சாப்பர் அதோட சேர்த்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். இது ந இது வந்து நவராத்திரி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூஸாக இருக்குது, இன்னையோட முடியுது.
இன்னையோட முடியுதுங்கக்கா.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர்ஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து அரேஞ்சாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாலே தீபாவளி ஆஃபர் வந்து அவங்க நமக்கு ஆஃபர் கொடுத்துட்டாங்க. அந்த ஆஃபரில் தான் நமக்கு இது இதே ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட முடிஞ்சுட்டு இன்னும் பெஸ்ட்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இதே ஆஃபர் தான் கண்டினியூஸாக வரும். இந்த பேக்கோட இந்த காம்போவும் இருக்குது நமக்கு.
அது தனி காம்போ. புரியல.
வீகார்டு அங்கே இருக்குல்ல.
வீகடா அது ஒன்பதாயிரம் ரூபாய் வரும். ஈஸியாக நல்லா இருக்கும்.
ஆ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Thilagakumar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.